புதிதாய் கல்யாணமான தம்பதிகளுக்குள் ஆரம்ப கட்டத்திலேயே அந்த பெண்ணிற்கு ஒரு அச்சம் வருகிறது. இது உடல் சார்ந்த பதிவாய் இல்லாமல் மனம் சார்ந்து நாம் பேசுகிறோம். தனக்கான நேரத்தை புதிய கணவன் நமக்கு தரவில்லையோ என அந்த பெண் மனம் அச்சப்படுகிறது. சில ஆண்களுமே அப்படி நினைக்கிறாங்க. அதாவது அந்த மனைவி, புதிதாக கல்யாணம் பண்ண மனைவி பிஸியாக அவங்களோட ஷெட்யூல்டை வச்சுக்கிறது போல் அவங்களோட வேலை நிமித்தம் இருந்ததுன்னா ஆண்களும் இப்படி நினைக்கிறதுண்டு. பல புது தம்பதிகளிடம் மெஜாரிட்டி பெண்களே இதில் இருப்பதால் புதிய மணமகள்களுக்கான பதிவாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் பெண் பார்க்கும்போதோ இல்லை லவ் பண்ணும்போதோ இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கான பந்தம் கமிட்மெண்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் குறைவது போல், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சாதாரணமாக கணவர் நடந்து கொள்வதாக நீங்கள் நினைக்கலாம். அந்த இடத்துல எவ் படித்த பெண்கள், படிக்காத பெண்கள், சாதுரியமான பெண்கள், இன்னசென்ட்டான பெண்கள் எல்லாருமே அதை வந்து ஒரு புதிய ஒரு பயத்தோடு தான் அணுகிறாங்க. முன்னாடி இருந்த மாதிரி இவர் நம்மக்கிட்ட பிரியமாக இல்லை அப்படிங்கிறத ஒரு அழுத்தமான முடிவுக்கே வர்றீங்க. முன்ன காலத்துலலாம் ஆண்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அங்கே அங்கே போய் அந்த மரத்தடியில் நிற்கிறது, காஃபி கடையில் டீ கடையில் நிற்கிறது, இல்லை வயல் சார்ந்த இடங்களுக்கு கடைகளுக்கு அப்படி ஓடிடுவாங்க. இப்போ வந்து இந்த ட்ரெண்டுக்கு செல்லை நோண்டிகிட்டு இருக்கிறது. அப்போ பெண்கள் புதிய அந்த மணமகள் எனக்கான நேரத்தை ஒதுக்கலை அப்படிங்கிறது பரவலான குற்றச்சாட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலமாக இருக்குது. முதல்ல நாம் புரிஞ்சுக்கிறது, பெண்களோட அந்த மூளை டிசைனே வேறு, ஆண்களோட அந்த மூளை டிசைனே வேறு. பெண்கள் எப்பயுமே ஒரு பாதுகாப்பு ஜோன்குள்ளே நம்மளை வச்சுருக்காங்களாங்கிறதையே கடைசி வரையிலுமே, இப்போ நீங்கள் ஆரம்ப கட்ட பெண்களுக்கான பதிவு இது, ஆனால் கடைசி காலம் வரையிலுமே அந்த மனம் ஏக்கத்துக்கு உண்டாக்குது உங்களுக்கு. சில நேரத்துலேருந்து பல நேரங்கள் அந்த புதிய கணவன்மார்கள் அவங்க உங்களுக்கான டைமை கொடுக்கலங்கும்போது நீங்கள் என்னென்னமோ கற்பனைகளை தட்டி விடுறீங்க. நம்ம சரியாக சூஸ் பண்ணலையோங்கிறது கூட உங்களுக்கு வரக்கூடிய அந்த மனநிலை அப்படி இருக்குது.
தப்பு பெரும்பாலும் நம் பெண்களிடம்தான் வச்சுக்கலாம். ஏன்னா ஆண்களுக்கு வீட்டில் உள்ள பொறுப்பு, சமூக பொறுப்பு, வேலை சார்ந்த விஷயங்கள் இத்தனையும் அவங்க உள்ளடக்கி போகிறதால அவங்களோட மைண்ட் செட்டும் இயற்கையாக அவங்களோட டிசைன் எல்லாமா சேர்ந்து அவங்க யதார்த்தமான பாதையில் பதி அவங்க பயணப்படுறாங்க. அந்த மணமகளுக்கு இது ஒரு ஆச்சரியமாகவும் நமக்கான டைம் ஒதுக்கலையேன்னு அந்த ஒரே வட்டத்தில் அவங்கள சுற்றின வட்டத்துக்குள்ளேயே தான் பயணிக்கிறதால நாம் பறந்து விரிஞ்சு நம்மளோட சிந்தனைகளை கொண்டுட்டு போகும்போது, அப்போ நம்மளோட அப்பா எப்படி இருந்தாங்க, தாத்தா எப்படி இருக்காங்க, நம்மளோட பிரதர் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தான், கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கமிட்மெண்ட்டு பிரதரை வச்சு நம்ம பார்க்குறது, அப்போ எல்லாமே நேச்சராக தான் நடக்குது. நாம் தான் கொஞ்சம் இந்த சிந்தனையிலேருந்து வெளியே வரணுங்கிறது உங்களுக்கு பிடிபடும். அது உங்களுக்கு இந்த பதிவை கேட்டோன்னு இல்லை, ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு பதினோரு நாள்லேருந்து இருபத்தோரு நாள் அவனோட இடத்துலேருந்து நீங்கள் சிந்திக்கும்போது அருமையாக பிடிபடும் உங்களுக்கு. இல்லை நான் புது ம மணமகளாக இருக்கேன், ஆனால் அரை மணி நேரம் கூட செலவழிக்க முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு புரிய வராது. நீங்கள் அதை ஆர்டராக சொல்லலாம், எனக்கான அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நீங்கள் எப்போ ஒதுக்குவீங்க, காலையா மாலையா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களில் நாம் நைந்து பணிவாக, பணிவு இல்லை நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதும், சில நேரங்களில் நோ எனக்கு இப்படி அரை மணி நேரம் உங்ககிட்ட இருந்து வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம
அழுத்தமாக சொல்லிடலாம். இதை இப்படியே விட்டுடக்கூடாது.
ஒரு டிப்ரெஷன் மனநிலை ரொம்ப நமக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதையும் நம்ம போய் ஒரு உறவினர்கள்கிட்ட சொன்னோன்னு வைங்க, அந்த பந்தத்துக்கே, அதாவது அவங்க உங்களை சார்ந்து நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள்ல இருந்து தான் அவங்க முடிவுகள் எடுப்பாங்க உறவினர்கள். அப்போ இது வந்து ஒரு தோல்விக்கே வழிவகுக்குமா அப்படிங்கிற அளவுக்கு கூட போகலாம் சில மனங்கள். இதை எப்படி சமாளிக்கலாம், எப்படி அணுகலாம் அப்படின்னா, உங்கள் துணையோட இடத்துல இருந்து நீங்கள் அந்த ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கறது, உங்களுக்கான ஒரு டைம், குவாலிட்டி டைம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறது. தனிப்பட்ட உங்களோட எண்ணங்களை நீங்கள் உங்கள் துணைக்கிட்ட ஓப்பனாக பகிர்றது. எனக்கு இன்னது வேணும், எனக்கு இன்னது பிடிக்கல, இன்னார் கூட நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ஓப்பனாக பேசிக்கிறது. உங்ககிட்ட நேர்மையான உரையாடல் உங்கள் துணைக்கிட்ட இருக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்தது போல் உங்கள் துணை உங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு சொல்ல முடியும். ஏன்னா தந்திரமாக நீங்கள் ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு ஒன்றை நீங்கள் வெளியே சொல்லும்போது அதுக்கான சரியான தரவுகள் அங்கேருந்து கிடைக்காது இல்லையா?
நீங்கள் மனசில் பட்டதை, எனக்கு இதெல்லாம் வேணும், எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்கிறத நேர்மையாக நீங்கள் நேரடியாக சொல்லலாம், தப்பு இல்லை. அதாவது நீங்கள் நீங்கள் கொடுக்க ரெண்டு பேரும் பேசிக்கக்கூடிய உரையாடல் உணர்வு பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் சார்ந்ததாக இருக்கணும். அப்போ அவர்கிட்ட வந்து ஆண் துணைக்கிட்ட நாம்ளே தான் இந்த அளவுக்கு போகணுமா, அப்போ அவங்க பக்கம் ஒரு குற்றம் கூட இல்லைங்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பெண்களான நீங்கள் அப்படி இல்லை. நாம் இப்போ எடுத்திருக்க இந்த பதிவு ஆரம்பகட்ட மண மகளுக்கு மணமகன் நேரம் ஒதுக்காததற்கான பதிவு. அதனால் உங்களுக்கான இப்படி டிப்ஸை உங்களுக்கு தர்றேன். கொஞ்சம் பிரச்சனைகள் நீண்ட பிரச்சனையாக இருக்குது. அது த அவங்க உறவுகள் நம்ம உறவுகள் சார்ந்து இல்லை ஏதோ உங்களுக்குள்ளே வந்து ஒரு பாஸ்ட் லைஃபு இது போல் ஏதாவது உங்களுக்கு மன சங்கடங்கள் அது போல் நீடித்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு மனநல டாக்டரை அணுகும்போது பல்வேறு விஷயங்கள் இப்போ இருக்க இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மனநல டாக்டர்ஸ்கிட்ட நீங்கள் போகும்போது பல தம்பதிகளுக்கு, புதிய தம்பதிகளுக்கு பெரும் மருந்தாய் இது உதவுதுன்னே சொல்லலாம். மற்றபடி சின்ன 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 இல்லை, உங்களுக்கான விஷயங்கள் உங்களுக்கு அது பெரிது தான். நம்ம சொன்ன தரவுகளை நீங்கள் கொஞ்சம் அவங்க நிலையில் இருந்து யோசித்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். அழகாய் வாழ்க்கையை ஆரம்பிங்க, அருமையாய் வாழ்க்கை போகும். இது எல்லா காலத்துலேயுமே இந்த பிரச்சனை இருக்குது. முப்பது வருடம் முன்னாடியெல்லாம் மனநல டாக்டருங்கிறது எங்களுக்கு எங்கள் வீட்டு பெரியவங்க தான். அவ்வளோ அருமையாக சொல்லுவாங்க, எங்கள் புத்திக்கு படுறது போல். உங்களை நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச வேலையை கொஞ்சம் பிஸி பண்ணிக்கிட்டீங்கன்னாலும் ஒரு பெரிய குற்றமாக தெரியாது. ஒவ்வொரு தம்பதியும் அழகாய் வாழ்வதற்கே இந்த வாழ்க்கை. அதனால் உங்களோட துணைக்கிட்ட இருக்க ப்ளஸ்ஸை அதிகமாக எடுத்துகிட்டு மைனஸை சரி பண்ணிக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையை அழகாக பயணிக்க வாழ்த்துக்கள்.